கோலமென்ன வெள்ளி நிலவே. ஏன்னா வந்துட்டு நான் மனசுல யாரோ நினைச்சது மாதிரி பாட்டு படிச்சுட்டே இருக்கேன் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமா, அப்படி சந்தேகம் இல்லையா? பாட்டு நம்ம பாடுறோம், நல்லா பாடணும்.
பாட்டு நல்லா பாடுது, இருந்தாலும் யாரையோ குறிப்பிட்டு ஏதோ சொல்ல வர்றது மாதிரியே பாடுறீங்களே, சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம்.
ஆமா, சந்தேகம் வரக்கூடாது. பாதிக்கப்பட பாடுறான்
ஏன்னா மனசுல யார் நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
சொன்னதும் தெரியும்.
அது நல்லவங்களா கெட்டவங்களான்னு எடுத்து சொல்றது தானே நீங்க இருக்கீங்க.
ஆமா,
அதனால யாரை விரும்புறேன்னு உங்களுக்கும் மக்களுக்கும் சொன்னா தானே தெரியும். அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன் மகள் 7 பேருக்கு விளைவுகளாக ஒரு கோனார்குடியிலே பிறந்து இளையகன்னி வெள்ளியம்மாள் என்பது எனது பெயராகும். நான் பிறப்பதற்கு முன்பாக எனது தாயாரும் தந்தையாரும் அண்ணன்மார்கள் 7 பேரும் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் மிகவும் வறுமைப்பட்டு வாழ்ந்தார்களாம். நான் பிறந்த பிறகுதான் எனது அண்ணன்மார்கள் 7 பேரும் என்னை செல்ல பிள்ளையாக ஆண்காற்று அடியாதபடி வளர்த்து வருகின்றார்கள். அப்பொழுது நான் 5 வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது அருகில் இருக்கும் வெள்ளமலை காற்றுக்கு வெள்ளாடு மேய்க்கச் செல்வது வழக்கம். அப்பொழுது மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகிருக்கும் ஜக்கம்பட்டியைச் சேர்ந்த கள்ளன் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பவர் அந்த வெள்ளமலை காற்றுக்கு காடை வேட்டை ஆட வருவது வழக்கம். அப்பொழுது ஒரு இடத்தில் நானும் அந்த வெள்ளச்சாமிக்கு ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டோம். பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்துக் கொண்டோம். இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது. இதை உறுதி செய்து கொள்வதற்காக ஒரு நாள் அந்த மதுரை கடை மார்க்கெட்டு வீதிகளில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் என்று ஒருவரை ஒருவர் சத்தியம் செய்து கொண்டோம். நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதல் எங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக வெள்ளமலை காற்றுக்கு செல்வதை இருவரும் நிறுத்திவிட்டோம். அன்று முதல் இன்று வரை எனது வெள்ளச்சாமியை ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க வேண்டும், அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட வேண்டும் என்ற ஆசையோடும் ஆவலோடும் காத்துக் கொண்டிருந்தேன். அதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. எப்படி என்றால், எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரி திருவிழாவுக்காக வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதாக கேள்விப்பட்டேன். அங்கு அவரை மறைந்திருந்து பார்த்து விட்டேன். என்னை பார்ப்பதற்காக எப்படியாவது அவனை கோருவார், அவரை தெரியாது போல் சற்று நேரம் நம்முடன் விளையாட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதற்கு முன்பாக நீங்க நினைக்கலாம், நான் ஒரு வார்த்தை சொன்னேன்ல, ஏன்னா அவர் வந்தார்னா என்ன தெரியுதா தெரியலன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவரை சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா.
நீங்க நினைக்கலாம், ஒண்ணு விரும்புறியா விரும்பலையா, ஏன் அவரை சோதனை பண்ணி பார்க்கணும்னு சொல்ற அப்படின்னு நினைக்கலாம்.
ஆமா.
ஏன்னா இப்பெல்லாம் காலங்கள் நிறைய மாறிடுச்சுப்பா.
என்ன காரணமா?
ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தானே வருது, பல தடவை இல்லைல்ல.
ஆமா. வராது வராது.
அந்த வாழ்க்கையை ஒழுங்கா தீர்மானம் பண்ணி தேர்ந்தெடுத்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமா.
அதனால வந்துட்டு சின்ன வயசுல பாத்துக்கிட்டது.
ம்.
எத்தனை வயசுல அப்படின்னு கேட்பீங்க? 5 வயசுல. 5 வயசுல யாருக்காவது காதல் வருமா அப்படி கேக்குறீங்களா என்னைய?
எப்படி ஒரு 5 வயசுல? ஆமா, வராது வராது.
பொம்பளை பிள்ளையா இருக்கியே, இப்படி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது கேட்கலாம்னு நினைச்சீங்க.
கேட்கல நினைச்சா. ஆமா ஆமா.
5 வயசுல யாருக்குமே காதல் வராது இல்லையா? 5 வயசுனா இவ்வளவு கண்டு குழந்தை இருக்குமா?
வராது. ஆமா, குழந்தை, சின்ன குழந்தை.
குழந்தை. ஏன்னா வந்துட்டு குழந்தை அப்படிங்கிறவங்க வந்துட்டு யாருக்கிட்டையுமே போக மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
ம்.
ஒரு சில பேர்த்திட்ட போகவே மாட்டாங்க, ஒரு சில பேர்த்திட்ட சுத்தமா போக மாட்டாங்க, ஒரு சில பேர்த்திட்ட போவாங்க.
ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த குழந்தைய வந்து அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு நம்ம பக்கம் தலை வச்சு படுக்காது.
வராது வராது.
அதுவே பாசமா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்க போனாலும் நம்மளை விடாது, நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அதனால நான் 5 வயசு சரியா பருவத்துல இருக்கும் பொழுது அருகில் இருக்கும் வெள்ளமலை காற்றுக்கு வெள்ளாடு மேய்க்க செல்வது வழக்கம்.
ம்.
அப்பொழுது வெள்ளச்சாமி வந்து என்னோட அவ்வளவு பாசமா இருப்பாரு.
சரி
என்ன வாங்கிட்டு வர்றாரோ, அவர் வாங்கிட்டு வர்ற பொருளோட அவர் பேசுற ஒரு விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சரி.
ஏன்னா குழந்தை பருவத்துல பிடிச்சதுல பிடிச்சாதான் அது வந்து வயசான பருவத்திலேயே அவங்களை பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதனால சின்ன வயசுல எனக்கு பிடிச்சது. ஏன்னா இப்பவுமே எனக்கு 15 வயசு வந்துருச்சு இல்லையா, அந்த அன்பு அப்படியே காதலா மாறிடுச்சு.
10 வருஷம் மாறாம இருக்குது.
ஆமா, மாறாம இருக்கு, அப்படியே காதலா மாறிடுச்சு.
சரி.
இப்ப ஏன் நான் சோதிக்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க.
ஏன்?
ஏன்னா காலம் நிறைய மாறி போயிடுச்சு.
ம்.
இந்த காலத்துல போன் அப்படிங்கிற விஷயம் வந்தோடனே இப்பெல்லாம் நிறைய வாழ்க்கையே மாறி போயிருது இல்லையா?
ஆமா, நிறைய இருக்கு.
அதனால வந்துட்டு ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு என்னதான் விரும்புறாரா இல்ல வேற பெண்ணதுக்கு மனசுல நினைச்சிருக்காரா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
எப்படிமா சோதிப்பேன்னு கேட்பீங்க.
ம்.
இப்ப வெள்ளச்சாமி வந்தாருன்னா நான் ஒரு சில வார்த்தை கோவமா பேசுவேன்.
சரி. ஓஹோ.
என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, எவ்வளவு நேசம் வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு ஒரு சில வார்த்தை கோவமா பேசுவேன்.
சரி.
என் மேல உண்மையான ஒரு அன்பு வச்சிருந்தா நான் எவ்வளவுதான் பேசினாலும் இதே இடத்துல இருந்து என்ன அழைச்சிட்டு போவாரு.
ம். கண்டிப்பா.
இல்ல வேற பெண்ணை மனசுல நினைச்சிருந்தாரு என்ன தவிர்த்து அப்படின்னா நான் ஒரு வார்த்தை கோவமா சொன்னா போதும், இவெல்லாம் ஒரு ஆளா, இவளுக்காக நம்ம ஏன் பேச்சு வாங்கணும் அப்படின்னு வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாரு.
ம். சரி. ஆமா ஆமா. ஆ. தெரியும், கண்டிப்பா தெரியும்.
அதனால நான் அவரை தான் விரும்புறேன் அப்படிங்கிற விஷயம் உங்க 4 பேர்த்த தவிர யாருக்கும் தெரியாது. ஏன்னா எல்லாருமே தூங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை.
தெரியும். ஆமா, தெரியாது தெரியாது.
நான் அவரை தான் விரும்புறேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லிடக்கூடாது.
சொல்ல மாட்டோமா?
வந்தாருன்னா ஒரு சில வார்த்தை அவரை கோவமா சோதிச்சுட்டு அதன் பின் நான் தான் உங்களை விரும்புறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும்.
ம். சரி.
இருந்தாலும் அவர் நினைச்சு எவ்வளவுலாம் எனக்கு மனசு வேதனையில இருக்கேன் தெரியுமா? குடகு மழை காற்றில் வரும் பாட்டு கேட்கலாம் என் பைங்கிளி, ஏதோ நினைவதா என்ன சுத்தி பறக்குது. என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி வழிதானே மானே, உடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளியே. ஏதோ நினைவுதான் என்ன சுத்தி பறக்குது. என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி வழிதானே மானே, உடகு மலை காட்டில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிளியே. மானே மயிலே மரகத குயிலே, தேனே நான் பாடும் பாங்கே. பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே, காதில் கேட்டாயோ என் பாங்கே. உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனே, தன்னந்தனியாக நிற்கும் தேர் போல ஆனே. பூ பூத்த சோலையில பொன்னான மாலையில நீ வந்த வேளையில மயிலே, நீ பூத்த கண்ணு ரெண்டு நீங்காத தாகம் கொண்டு பாடும் பாட்டு உலகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்கலாம் என் பைங்கிளியே. மறந்தால் தானே இருக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசோ மனசோ நினைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. துள்ளி விட்ட பாட்டு வெக்க போனே தோது விட்ட ராசா மனம் தடுமாறலானே. ஊரென்ன சொன்னால் என்ன, ஒன்னாக நின்னால் என்ன, உன் பேர பாடி நிற்பேன் மாமா. தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே இந்த கண்ணி மாமா. உடகு வழி காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலே? ஏதோ நினைவதா என்ன சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்த வழி வழிதானே மானே, உடகு வழி காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலே? உடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலே? உடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா என் பைங்கிலே? என்னதான் இருந்தாலும் இந்த வெள்ளையம்மா யார், எப்பேற்பட்ட என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அம்மா 7 பேர் உடன் பிறந்த, 7 பேர் உடன் பிறந்த நான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏழு பேரு உடன் பிறந்து, ஏழு பேரு உடன் பிறந்து, இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா அம்மம்மா எனக்கு அச்சடிச்ச அம்மம்மா சாயத்துண்டா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா, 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 அச்சடிச்ச சாயத்துண்டா.
7 பேரு அம்மம்மா உடன் பிறந்த, அம்மம்மா உடன் பிறந்த நான் இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அம்மம்மா வம்சமா நான் ஒருத்திதானே அம்மம்மா பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன். வெள்ளநல்லா அம்மாவுக்கு ரவுக்கையடா சண்டாள ரவுக்கையடா எனக்கு விதவிதமா இன்னைக்கு யாரங்கடா அரங்கடா. அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச, எனக்கு அரக்கு மஞ்ச, எனக்கு அம்மிகளையா வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச. கொத்து மஞ்ச எனக்கு குடகு மஞ்ச, எனக்கு குடகு மஞ்ச, எனக்கு கொள்ள வெள்ளையம்மா சரக்கு மஞ்ச சரக்கு மஞ்ச. கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு, வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு, வெள்ளையம்மா கோவிலுக்கு எங்கும் போறவெல்லாம் போறவெல்லாம். பரட்டனல்லோ எனக்கு புளிய மரம், எனக்கு புளிய மரம், நானும் பந்தடிக்கும் அம்மாவுக்கு நந்தவனம் நந்தவனம். சுருட்டனல்லோ எனக்கு புளிய மரம், எனக்கு புளிய மரம், நானும் சுழட்டாடும் அம்மாவுக்கு நந்தவனம் நந்தவனம். இப்பேற்பட்ட இந்த வெள்ளையம்மாளை பார்க்க எனது வெள்ளச்சாமி வருவாரா வர மாட்டாரா அப்படி என்கின்ற ஏக்கத்தோடு இதோ காத்துக் கொண்டிருக்கிறேன்.